Hello guys, எல்லாம் இந்த வீடியோக்கு வந்து மறக்காமல் லைக் போடுங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா த்ரோன் ஆப்ஸ் இல்லை எபிசோட் 159 எபிசோட் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் கொய்யால லவ் சீன்லாம் அள்ளி தெளிஞ்சு விட்டுருப்பானுங்க கைஸ். இதை பார்த்துட்டு என்னடா அப்படிலாம் பண்ணி வச்சுருக்கீங்களாடா அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ இந்த வீடியோ பார்த்து முன்னாடி லாஸ்ட்டாக போட்ட வீடியோ பார்த்துட்டு வந்துருங்க. அப்போ தான் வீடியோ கண்டினியூ புரியும். மறக்காம இந்த வீடியோவை நீங்கள் வந்து லைக் பண்ணுங்க. ஸோ இந்த எபிசோட ஸ்டார்டிங் போகலாம். ஸோ இந்த எபிசோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ஸ்னேக் பில்லர் உருவா ஒரு இடத்த கட்டுறாங்க. எக்கச்சக்க எனர்ஜி உள்ளே போயிட்டு இருக்கு. நம்ம ஆளுங்கெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டாங்க. இந்த இடத்துல அந்த இடத்துல எரிமலை குழம்பு நடுவில் பார்த்தீங்கன்னா அந்த பில்லர் சுற்றி எக்கச்சக்க எனர்ஜி உள்ளே போயிட்டு உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பாம்போட சோல் உருவாகிற மாதிரி காட்டுறாங்க. இது வந்து டீமன் காடோட சோல் மாதிரி இந்த இடத்துல காட்டுறாங்க. ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த சோல் பார்த்தீங்கன்னா வந்து யாங் வந்து உடம்பு கிட்ட வந்து கத்திக்கிட்டு இருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா அவனுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா வந்து போக ட்ரை பண்ணிருக்கு. ஒரு கட்டத்தில் யாங் வச்சோட கண்ணுக்கு எல்லாமே கலர் சேஞ்ச் ஆகிட்டு அவனோட விலங்கல் எல்லாமே ஒட்டச்சிக்கிட்டு போகும்போது அவனோட சோல் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் கொஞ்சம் அந்த சோலோட வந்து மெர்ஜான மாதிரி கொஞ்சமாக காட்டுறாங்க அந்த இடத்துல. இதை பார்க்குற விஸ்டம் டிக்கோட அற்புத கடைசி அது வந்து முடிஞ்சுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவன் சிரிச்சிட்டு அந்த பக்கம் யாங் வெங்ஸ் அவன் கண்ட்ரோல்லே இல்லை. அவன் பார்த்தீங்கன்னா வேற ஒரு ஆள் மாதிரி இருக்கா. சரி ஓகே, கடைசி ஃபைனல் ஸ்டெப்பான ஸோ வந்து உன்னோட பிளட்டை சாக்ரிஃபைஸ் பண்ண உன்னோட லவ், உன்னோட யார் உன்னை லவ் பண்ணுறவங்களோட பிளட்டை நீ சாக்ரிஃபைஸ் பண்ணிட்ட அப்படின்னா வெற்றிகரமாக இந்த செரிமனி ஃபுல்லாக முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஸ்டம் டீமன் கூட வந்து சொல்லிட்டு இருக்கான். இந்த பக்கம் யாங் சுற்றி ஒரு பாம்பு சுற்றிட்டு இருக்கா. சரி ஓகே, இதுக்கான நேரம் எல்லாம் கொல்ல வேண்டிய நேரம் அப்படின்னு அவன் பவர் ரிலீஸ் பண்ணுற பவர் பயங்கரமாக இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா யாங் விங்ஸும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல யார் கொண்டு இவங்க தான் கொல்லணும். அந்த இடத்துல சுற்றி எல்லா ரேக் பண்ணி இவங்கரை மட்டுமே இந்த இடத்துல விட்டு வைக்கிறாங்க. இந்த இடத்துல ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் வந்து ஒன்றும் சாமியில். ஸோ இவங்க இங்கே வா அப்படின்னா அவன் வந்து இதுக்கு முன்னாடி இந்த உருவத்தில் இருக்கிற மாதிரி காட்டுறான். ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா அவர் கண்ட்ரோல்லையும் இழுக்கப்பட மற்ற யார் உள்ள போனாலும் சுற்றிக்கிற ரெண்டு பாம்பு சொல்லி கர்ச்சிக்கிட்டு இருக்கு. ஸோ இங்கே கிட்ட பிடிச்சிட்டு கடைசியே நீ வந்து வந்துட்டேன்னா யாங்க சொன்ன என்னை ஹர்ட் பண்ண மாட்டேன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கிட்ட இருக்க. ஸோ உன்னை ஹர்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கிட்ட பிடிச்சி முத்தம் ஓடலாம் போகிறான். இல்லடா முத்தம் ஓடலான்ற போகிறான். பின்னாடி இங்கே பெரிய அந்த பாம்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து இவங்க கட்டிக்கிட்டு தான் வந்துட்டு என்னடா ஆச்சுன்னு பார்த்துட்டு அந்த எட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாம்பு சோலை வந்து கட் பண்ணி விட்டுருவான் அந்த இடத்துல. ஸோ சைடில் வந்து பார்த்தீங்கன்னா கையரும் வந்து அந்த இவங்க வந்து கூட்டம் அந்த இடத்துல இவங்க உனக்கு வந்து ஒன்றும் ஆகலை இல்லை அப்படின்னு கேட்டு இல்லை இல்லை எனக்கு ஒன்றும் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இந்த இடத்துல உங்க எல்லாரையும் கொல்ல வேண்டியதா அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து அவனை கொல்லணும் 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 ரெண்டு கத்திட்டு இருக்காங்க. இந்த இடத்துல ஹீரோ போய் சண்டை போட்டுருக்க மாதிரி விடாம மாற்றி மாற்றி ரெண்டு பேரும். ஆனால் இந்த இடத்துல வந்து டீமன் காடாவே இருக்கான். அவனோட பவர் ரொம்ப பயங்கரம். உடனே ஹான் அதை யூஸ் பண்ணுறான்னு சொல்லிட்டு இருக்கான். அவனை பார்த்தா கோல்டன் கேஷ், அந்த கோல்டன் கேஷ் யூஸ் பண்ணிட்டு அந்த கோல்டன் கேஷ் எப்படியும் பிடிச்சிருவாங்க. யாங் விங்ஸ் ஹீரோ பார்த்தீங்கன்னா லைட் பியூரிஃபிகேஷன் அப்படின்ற ஒரு ஸ்கில் யூஸ் பண்ணி அந்த சோலை பார்த்தீங்கன்னா பியூரிஃபை பண்ண ட்ரை பண்ணிருக்கான். அந்த இடத்துல யாங் விடாம காத்திட்டு இருக்கான். அந்த இடத்துல யாராச்சும் பார்த்துட்டு இருக்கா. இருந்தாலுமே அந்த demon god pillar, snake demon god pillar பவர்ஃபுல்லாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து வேலைக்கு ஆகாமல் போய்டும், ஃபெயிலியர் ஆகிடும் அந்த இடத்துல. ஸோ ஹீரோ சொல்கிறது இது வந்து ஃபெயிலியர் ஆச்சுன்னு சொல்ல இந்த இடத்துல உங்கள் எல்லாம் கொல்ல போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணா வந்து அந்த 1000 ஸ்டார் அட்டாக் அப்படின்னு அந்த ஒரு அட்டாக் அடிக்க ஆரம்பிக்க அந்த அட்டாக் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. எல்லாமே ஷீல்டு போட்டு தடுத்துக்கிட்டு இருக்கு. அட்டாக் டேமேஜ் பயங்கரமாக இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹீரோ ஷீல்டு போட்டு தடுத்துருப்பாங்க டிவைன் ஆக்டிவேட். உடனே பார்த்தீங்கன்னா இவங்க வந்து கேட்பாங்க, இந்த மாதிரி கேப்டன் அவனை வந்து இன்னும் கொஞ்ச நேரம் வந்து திரும்ப பிடிச்சி வைக்க முடியுமா கேப்டன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹீரோட்ட கேட்டிருப்பாங்க. ஸோ ஹீரோ இப்போ என்னாச்சு என்ன பண்ண போகிறேன்னு கேட்டு, ஸோ நீங்கள் ஒரே டைம் தான் அவனை வந்து பிடிச்சி வைங்களேன் அப்படின்னு. சரி ஓகே நான் அவனை வந்து இன்னொரு டைம் பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஹீரோ ஹீரோ ரெண்டு பேரும் சேர்ந்து அட்டாக் பண்ண போயிட்டு இருக்காங்க இந்த இடத்துல. ஸோ ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருமே என்ன தான் யார் வயசாக அட்டாக் பண்ணாலும் பார்த்தீங்கன்னா அவனோட பவர் பயங்கரமாக இருக்குது. அவன் சொல்லிட்டு கண்டிப்பாக அவங்க யாராலையும் ஒன்றுமே பண்ண முடியாது, ஆல்ரெடி நான் 90% சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து இது மெச் பண்ணிட்டு இருக்கேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஹீரோ அட்டாக் மட்டும் தான் கிட்ட வரும். உடனே ஹோலி டிரான்சிக் ஃபர்னஸ், அந்த டிரான்சிக் ஃபர்னஸ் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஹோலி ஸ்பிரிட் ஃபர்னஸாக மாறிச்சு. அவன் வந்து பிடிச்சிருவாங்க. இந்த இடத்துல எக்கச்சக்க சங்கிலி வச்சு எங்கள் நான் வந்து பிடிச்சேன் என்னன்னாலும் பரவாயில்ல, நாங்கள் கண்டிப்பாக நான் ப்ரொடெக்ட் பண்ணுன்ற. இந்த பக்கம் வந்து வந்து நம்ம இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ஹோலி காடஸ் இல்லை, ஸோ அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்க ஹோலி காடஸே இந்த இடத்துல பின்னாடி வந்து சமன் பண்ணி ஸோ அவங்களோட பவர் வந்து கேட்பாங்க. ஸோ இவன் வந்து நான் பியூரிஃபை பண்ண எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்க ஹோலி காடஸ் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து அவனுக்குள்ள கை நீட்ட ஸோ இவங்களோட நெத்தி அவனோட ரெண்டு பேரும் நடுவில் பார்த்தீங்கன்னா சின்ன சீல் மாதிரி வருது. இவங்க பார்த்தீங்கன்னா அவனோட வேர்ல்டுக்குள்ளே போயிட்டுங்க. ஸோ நான் டீப்பான மெமரிக்குள்ளே போவேன், கண்டிப்பாக வந்து உள்ளே தான் இருப்பான், அவனை நான் எப்படியாவது கண்டுபிடிச்சோம் அப்படின்னு அங்கே ஒரு கேட் இருக்குது. யாங்க வெங்கோ முட்டா பையில உன்னை கண்டுபிடிக்க நானே வரேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல உள்ளே போய்கிட்டு இருக்க. அந்த இடத்துல இது ஹோலி சிட்டி ஆச்சு, ஹோலி சிட்டியில் ஒரு சைல்டுஹுட் ஆச்சு அப்படின்னு கேட்டிருக்கா. அந்த இடத்துல யாங்க தலை வந்து எங்க என்னை வந்து நீ பெருசான பேர் கல்யாணம் பண்ணிக்கிற அப்படின்னு தலைவன் ஃப்ளவரோட தெரியுமா அடா கொய்யா அப்படின்னு மாதிரி இருக்க. சொல்லு எனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னா இங்கே ஒரு மாதிரி இன்னும் வெக்கமாக இருக்கும், இவன் சின்ன சேம் கூட இப்படி தான் இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா அந்த இடத்துல. அந்த இடத்துக்கு ஒரு பாம்பு பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு அட்டாக் பண்ணுறதுக்கு வந்துக்கிட்டு இருக்க அந்த இடத்துல வந்து ஸோ வந்து நிறைய பாம்பு இருக்குது. இவங்க ஒரு பத்திரம் நீ வந்து இங்கே கிட்ட வராதுன்ட்டு இந்த சீன் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கா. ஸோ இதே ஹுட் அண்ட் ஷார்டு அவன் வந்து அந்த பொண்ணை வந்து காப்பாற்றுறதுக்காக வந்து ட்ரை பண்ணிருக்கான். அந்த சீனை எங்கே பார்த்துருங்க யாருக்காவது ஞாபகம் தான் சொல்லிட்டு போங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா யாங்க விட மாட்டாங்க. அந்த இடத்துக்கு இந்த டீமன் கார்டோட சோல் வருது. அவளை கொல்று, அவனை கொன்னுட்டு மட்டும் நீ வந்து ஃபுல் பவரான தெரியல, உனக்கு சக்தி கிடைக்கலாம் தேவையே கிடையாது, நான் வந்து இவங்க எப்பவுமே காயப்படுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். நீ கொல்லுனா உனக்கு ரொம்ப கஷ்டம் இல்லை, நானே அவளை கொல்லுவோடா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அட்டாக் பண்ணுறாங்க. ஒழுங்காக அவளை கொல்லிட்டு இந்த பக்கம் யாங்க மிக்ஸ் ஒன்றுமே முடியாமல் இருக்கேன், நீ வந்து இவ்வளோதான், நீ ரொம்ப வீக்கானவன், உன்னோட ரொம்ப சத்து தான் செத்து போடா அப்படின்னு சொல்லிட்டு அவனை அட்டாக் பண்ணுறத பார்த்தா கிட்ட போகிறாங்க. ஒரு இடத்துக்கு யாங்க என்ன சொல்றது, அவன் நெஞ்சில சோடா இருக்கிற ஒன்றுமே முடியல, அவனும் கழுத்து நின்றுட்டு இருக்கான். ஒழுங்கா அவளை கொண்டுடுங்கடா, இல்லை கண்டிப்பாக நான் அவனை ஹர்ட் பண்ணவே மாட்டேன் இவங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அடிக்க ஆரம்பிச்சான் போட்டு. இந்த இடத்துல வந்து சொல்லுவான், அந்த இடத்துல வந்து இவங்க ரெண்டு தயவு மன்னிச்சு நல்லா முடியல, நீ என்னை எத்தனை டைம் கொன்னாலும் கண்டிப்பாக இது பண்ண மாட்டேன், நான் அவளை ஹர்ட் பண்ணவே மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன் இந்த இடத்துல. ஸோ நான் ஒரேடியாக கொண்டுட்டா எந்த பிரச்சனையுமே இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவனு சொல்லிக்கிட்டு இருக்கான். ஸோ ஒரு சோல் அழிஞ்சாதான் இன்னொரு சோல் அழுது பண்ண முடியும். அவனும் பாம்பு சொல்ல வச்சு இவனை கொல்றதா கிட்ட போகிறான். ஸோ வந்து என்னடா ஆச்சு யாங்க திடீர்னு அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து இவங்களோட ஞாபகம் ஒன்று வந்து இவங்க தயவு செஞ்சு மன்னிச்சு நான் விட்டு கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அந்த இடத்துல இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஷீல்டு போட்டு பார்த்தீங்கன்னா இந்த யாங்க ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க. இந்த இடத்துல வந்து இந்த டீமன் கார்டு கேட்பான், ஏ இவங்க நீ வந்து வந்துட்டியா, அவனை காப்பாற்றி வரனா இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஜாவிங்ஸை ஒரு சின்ன பப்புள் மரம் வச்சு பறக்க வச்சிருப்பா. சரி ஓகே நீ ஏன் சாகுதியா வந்துட்ட, என் பரும நீ ஒன்றும் டேய் நான் ஹோலி காட்ஸோட எர்ரா, யாரை பார்த்து என்னடா பேசிட்டு இருக்க, நீ என்ன ரொம்ப குறைச்சிட போட்ட அப்படின்னு கொஞ்சால கேட் ஆஃப் கிரியேஷன் சமன் பண்ணிட்டு இந்த இடத்துல ஹோலி காட்ஸை பின்னாடி சமன் பண்ண உட்காருங்க. இந்த இடத்துல அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவனை சுற்றி வரணும் ஒரு ஃபார்மேஷன் உருவாக ஆரம்பிக்குது. அந்த ஃபார்மேஷனுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வந்து எக்கச்சக்க கேட் சமனிங் கேட் வருது கேஸ். இதை பார்த்தோன்னே ஸோ அந்த சமனிங் கேட்டுக்கு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மூடால் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனாய் வடிவத்தை வந்து அட்டாக் பண்ணுது. மூடால் ஒன்றும் முடியாமல் இருக்க இவன் சொல்லிட்டு இருக்கான். ஸோ எத்தனை விலங்குகளை சமன் பண்ணுறது சமன் பண்ணுங்க. உடனே வந்து இங்கே சொல்லுவாங்க விலங்குகளை சமன் பண்ணுவாங்க யார் சொன்னா அப்படின்னு கொய்யால் நம்ம ஹீரோ நம்ம டீமே சமன் பண்ணுறாங்க. இடத்துல மரணமாக இருந்துச்சுன்னு நம்ம டீம் ஆளுக்கு எல்லாமே வந்துருக்கு, ஏடா இதுக்குள்ள இவங்க வராங்க அப்படின்னு எங்க உடனே சொல்லிக்கிட்டு இருப்பேன். யாரை விலங்குகளை சமன் பண்ணுறது, நான் என் டீமே தான் சமன் பண்ணுவேன், நீ டீமன் கார்டு தான் சொன்னேன். இப்போ பாருன்னா நம்ம டீம் ஆளுங்கெல்லாம் போட்டு பொழக ஆரம்பிச்சிடணும். கொஞ்சம் கூட கரணியே இல்லாம அந்த டீமன் கார்டு விடா மாட்டேன். நம்ம வந்து லின்னில கோயில ஃபயர் மாதிரி வாங்கில ஷீல்டு போட்டு அடிக்கிற எல்லாருமே அடிக்கிற அடிக்கல ஒன்றுமே போகல. ஏன்னா அவன் எல்லாரும் ஒன்று அட்டாக் பண்ணுறான். இந்த இடத்துல ஒரு பவர் அதிகமாக இருக்குன்ற பற்றி அவன் அடிச்சவன் அதே இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து பண்ணுறாங்க. ஸோ பெரியவன் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அந்த சோழியே பார்த்தீங்கன்னா இவங்க வச்சிருப்பான். எங்க சோ என்னாச்சு எந்திரி எந்திரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த வச்சிருக்க ரெண்டு பேருமே இப்போ ரெண்டு பேரோட மைண்டுமே கனெக்ட் ஆகி இருக்கு இந்த இடத்துல. நெக்ஸ்ட் இடத்துல ஒரு அழகான இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா யாங்கும் சேர்ந்துருப்பான். இந்த இடத்துல இவங்க இந்த இடத்துல இருக்க ரெண்டு பேரோட என்ன சொல்றது மொமெண்ட்லாம் இருக்க. ஸோ இந்த இடத்துல சின்ன சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா அவன் வந்து அந்த பாம்பை கொண்டுட்டு இருப்பான். ஸோ யாங்க சார் உனக்கு ஒன்றும் ஆகலன்னு கேட்டிருக்கேன், நீ ஏன் வந்த, நான் உன்னை வர வேணாம் தானே சொன்னேன் கேட்டு அவன் எக்கச்சக்காக இருக்கும். இவங்க கையில் வச்சுன்னு இருப்பேன், நான் ஆல்ரெடி சொன்ன இல்லை நீ வரக்கூடாது, நீ வந்து ஆல்ரெடி வீக்காக இருக்க, உன்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இதை கேட்டோன்னு சரியான வச்சு எல்லாருமே பார்த்தீங்கன்னா சமன் பண்ண முடியாது சமன் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கா. இதை கேட்டோன்னு இவருக்கு நீ ஏன் இப்படி தான் நினைக்கிறேன்ட்டு நீ இப்போ என்கிட்டே வராத அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. அவன் அந்த மாதிரி சொல்ற ஏன் இப்படி பண்ணுறான்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்க. அந்த இடத்துல இவங்க என்ன சொல்கிறப்பா அப்படின்னா நான் எப்போ உன்னோட ஸ்ட்ராங்காக ஆகிறனோ அப்போதான் நீ சொன்ன பற்றியா அந்த மேரேஜ் ப்ரப்போசல் அதுக்கு நான் ரிப்ளை பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சின்ன வயசுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன அக்ரிமெண்ட் மாதிரி போட்டிருப்பா அந்த இடத்துல. ஸோ உடனே அங்கே கேட்பான், அதை இன்னுமே நீ ஞாபகம் வச்சிருக்கியா இவங்க, அதுக்காக தான் ஃப்ரெண்ட் நாள் கோவமா இருந்தியா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்க. அவன் அப்படின்னு சொல்லிருக்க. ஆனால் இப்போ பற்றியா நான் உன்னோட எவ்வளோ பரவாயில்ல, ஸோ என்ன இப்போது சிஸ்டர்னு கூப்பிடு அப்படின்னு கேட்பா பாருங்க. சிஸ்டர்னா அங்கே வந்து என்ன சொல்றது லவ்வுக்காக குறிக்கிற மாதிரி இடத்துல வாய்ப்பே இல்லை, அதெல்லாம் என்னால் முடியாது அப்படின்னு யாங்க சொல்லிக்க வெங்சோ கூப்பிடு வெங்சோ அப்படின்னு கேட்டு யாங்க என்ன படுறதே தெரியல கேட்கல சிஸ்டர் எங்கள் சிஸ்டர் அப்படின்னு போது இவ்வளோ சிரிச்சிட்டு இருக்கா அந்த இடத்துல. நெக்ஸ்ட் இயர்ல பற்றி ஆஃபெல்லாம் போயிட்டு ஸோ யாங் வெங்சோ பிரதர் நீ கவலையே பிரதர், உன்னை ப்ரொடெக்ட் பண்ணி இந்த சிஸ்டர் இருக்கு அப்படின்னு அப்புறம் குய்யால அந்த இடத்துல ரொமான்டிக் மொமெண்ட்டாக இருக்கும். ஸோ அவனு உடனே பார்த்தா அந்த கிஃப்ட் வந்துட்டுருவாங்க. இவளுக்கும் வெக்கத்தை கம் திரும்பி கேட்டிருக்க. ஸோ அப்படின்னு அவனே போய் போட்டு விடுவாங்க. இதை பார்த்து இங்கே இருக்கலாம் வந்து சரியான வெக்கமாக போச்சு, ஐயோ ஐயோ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஸோ யாங் பெங்ஸோ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. ரெண்டு பேரும் கட்டி பிடிச்ச காதல் மலையை பொழிஞ்சிக்கிட்டு இருக்கானுங்க இந்த இடத்துல. அந்த இடத்துல எக்கச்சக்க ரோஜாக்களை போக வெளில பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே என்ன சொல்ல மயக்கமாக இருக்கானா அந்த இடத்துல கொடூரமான ஃபோர்ஸ் ஏடா யாரான்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த pillar wisdom demon god pillar அவன் பார்த்தீங்கன்னா வந்து உங்க எல்லாரையும் கொல்ல போகிறதுன்னு சொல்றதோட பார்த்தீங்கன்னா வந்து.
இந்த எபிசோட வந்து இந்த ஆடு வந்து முடிச்சிருவாங்க. இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் போடுங்க. ஸோ முக்கியமான ஒரு விஷயம் நான் சொல்லியே ஆகணும். ஸோ நான் எப்போல்லாம் வந்து நான் கமிட்மெண்ட் கொடுக்குறேனோ, இந்த வீட்டை நான் போடுறேன், இப்போ அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னும் போது என்னதாவது ஒரு ப்ராப்ளம் வந்து வந்துடுது. ஆக்சுவலி நேற்று நைட்டே இந்த வீடியோவுக்கு வந்து போட வேண்டியது. டேப்லெட் போட்டிருக்கேன்னு உங்கள் டேப்லெட் போட்டதுனால வந்து என்ன சொல்றது, நானே அறியாமல் என்னையே தூங்கிட்டு இருக்கேன். எடிட்லாம் முடிச்சிட்டேன். ஜஸ்ட் ஒரு 10 நிமிஷம் இல்லை ஒரு 15 நிமிஷம் வாய்ஸ் கொடுத்துருந்தேன்னா அப்போவே அப்லோட் பண்ணிருப்பேன். பட் என்னையே அறியாமல் நானே சைடில் எல்லாத்தையும் வச்சு அப்படியே படுத்துட்ருக்கேன். ஸோ காலையிலன்னு சொன்னால் என்னடா முடிக்க முடியாமல் போயிடுச்சேன்ட்டு. ஸோ நான் வெயிட் பண்ண எல்லாருக்குமே வந்து ரொம்ப சாரி. நான் நேற்று போடுறேன்னு சொல்லியிருந்தேன், போட்டுருக்கணும். இதுக்கப்புறம் நம்ம அவ்வளோ சீக்கிரம் எந்த கமிட்மெண்ட்டையுமே கொடுக்கக்கூடாதுப்பா. ஏன்னா நான் கமிட்மெண்ட் கொடுத்துட்டா சம்திங் அது ஏதோ ஒன்று நடந்துடுது, பண்ண முடியாத மாதிரி. கூட சீக்கிரம் ரெக்கவர் ஆகிடுவேன்னு நினைக்கிறேன். இப்போ ஓரளவுக்கு ஒரு வீடியோ வாய்ஸ் கொடுத்தேன்னா ஒன்று ஒரு ரெண்டு தான் கொடுக்க முடியுது. அந்தளவுக்கு கொஞ்சம் ரெக்கவர் ஆகிட்டுனா நம்ம எப்படியும் அந்த வீடியோஸ் வந்து போடலாம். ஓகே, இந்த வீடியோக்கு மறக்காமல் எல்லாம் லைக் போடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்க அது கமெண்ட் பண்ணுறேங்க. இந்த எபிசோட் நல்லா இருந்துச்சா, யாங் எங்ஸோ இங்கரோட லவ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லிட்டு போங்க. ஸோ அந்த ஹுட் அண்ட் சாடு அவன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுக்காக காப்பாற்றுறான் யாங் எங்ஸோ. இதே சீனி எங்கே பார்த்தீங்க, எப்போ பார்த்தோம் அப்படிங்கிறத சொல்லிட்டு போங்க. ஓகே, பாய் பாய் பாய். இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் போட்டுருங்க.